விசிகாவை அலறவிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் பாலு அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திலேயே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்துச்சு. பார் கவுன்சிலுக்குள்ளாகவே வழக்கறிஞர் தாக்கப்படுகின்ற நிகழ்வு தமிழ்நாடை தாண்டி இந்திய அளவில் வழக்கறிஞர்களை கோபமடையும் கொதிப்படையும் செய்திருந்தது. இந்த சம்பவத்திற்கு அடுத்த 2 தினங்களில் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதை நியாயப்படுத்துகின்ற விதமாக, அவன் முறைச்சி பார்த்தா அதனால தான் அடித்தாங்க, அதுவும் ஒழுங்காக அடிக்கலை என்று பேசியிருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதன் பின்பாக தமிழ்நாடு எங்கும் வழக்கறிஞர்கள் போராட்டத்து களத்தில் இறங்கியிருந்தாங்க. பார் கவுன்சிலுடைய கோ சேர்மனாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் சக வழக்கறிஞருக்கு நீதி கேட்டு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். பார் கவுன்சிலுக்குள்ளாரையே வழக்கறிஞர் தாக்கப்பட்டது கண்டனத்துக்குரியது, இதற்கு உரிய வகையில் விசாரணை செய்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யணும்னு வலியுறுத்தி இருந்தார். அடுத்த நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களை அவதூறா உயர்நீதிமன்ற வளாகத்திலேயே பேசியிருந்தது. இது அராஜகத்தின் உச்சமாகவே எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சு. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்கின்ற ஒரு காரணத்திற்காக இவர்கள் எந்த அடாவடிக்கும் போவாங்களா என்கின்ற கொதிப்பை பொதுமக்களிடையே இது கொண்டு வந்திருந்துச்சு. இந்த சூழ்நிலையில பார் கவுன்சிலுடைய வைஸ் சேர்மனான வழக்கறிஞர் பாலு அவர்கள் இதை உயர்நீதிமன்றத்திற்கு கொண்டு போனார். அதில் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு. அதை குறித்து வழக்கறிஞர் பாலு அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருப்பதாவது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தியது தொடர்பாக பார் கவுன்சில் இணைத் தலைவர் வழக்கறிஞர் கே பாலு தாக்கல் செய்த அவசர வழக்கில் தன்னை அவதூறாக பேசிய விசிக வழக்கறிஞர் அறிவுடை நம்பி மீது நடவடிக்கை எடுக்க கோரியிருந்தார். வழக்கை விசாரித்த நீதியரசர் சதீஷ்குமார், தாக்குதல் நடத்தப்பட்ட முழு சம்பவமும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. தாக்குதல் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பே நடந்திருந்தும் குற்றவாளிகள் பார் கவுன்சில் அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து வழக்கறிஞரை கடுமையாக தாக்கியிருந்தும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததை தவிர காவல்துறை வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏன் இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது? யாரை திருப்தி செய்ய காவல்துறை இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது? குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஒரு வாரத்திற்குள் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நீதிபதி சதீஷ்குமார் உத்தரவிட்டுள்ளார். மேலும் சம்பவ இடத்தை சுற்றியுள்ள சிசிடிவி காட்சிகளை காவல்துறை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருந்த அரசியல் கட்சியின் தலைவர் வன்முறையை தூண்டுவதற்கு பதிலாக குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களை தடுத்து நிறுத்தி தாக்குதல் நடத்திய நபர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்க வேண்டாமா என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விழுந்த ஒரு அடியாகத்தான் பார்க்கப்பட வேண்டியது இருக்கு. நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் அந்த தலைவர் ஏன் இறங்கி வந்து அதை தடுத்திருக்க கூடாது என்கின்ற ரீதியாகத்தான் அந்த கேள்வியை எழுப்பியிருந்தார். அதை யாரை திருப்திப்படுத்த இந்த இரு பக்கமும் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வியும் திருத்தமாக கேட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர் ஒருவராக இருக்கின்ற போது ரெண்டு தரப்பு பக்கமும் எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்க என்பதை குறித்தும் கேட்டிருந்தார். ஒரு வழக்கறிஞருக்கே இந்த கதி என்றால் சாமானியனுக்கு எந்த கதி ஆகும் என்பதை இந்த சம்பவம் நமக்குள் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.